நாகை மாவட்ட புதிய ஆட்சியராக பொறுப்பேற்ற ஆகாஷ் தலைமையில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் நாள் கூட்டத்தில் பெறப்பட்ட 333 மனுக்கள் மாற்றுத்திறனாளிகள் உட்பட பலருக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர் நாள் கூட்டம் நடைபெற்றது. புதிதாக பொறுப்பேற்ற மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் வங்கிக் கடன், உதவித்தொகை, குடும்ப அட்டை, வேலைவாய்ப்பு, கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மொத்தம் 333 மனுக்களை பொதுமக்கள் அளித்தனர். பெறப்பட்ட மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு ஆட்சியர் உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து சமூக நலத்துறை சார்பில் 2 நபர்களுக்கு திருநங்கைகளுக்கான அடையாள அட்டை, மாற்றுத்திறனாளி நலத்துறை சார்பில் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு 2832 மதிப்புள்ள காதொலி கருவி, ஒரு மாற்றுத்திறனாளிக்கு 900 மதிப்புள்ள ஊன்றுகோல் ஆகியவற்றை பயனாளிகளுக்கு ஆட்சியர் வழங்கினார். News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.